பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையில ஈடுபடுற ஆண்களுக்கு அ தண்டனைகள்லாம் அதிகரிச்சிருக்காங்க. இப்போ ஒரு சட்ட திருத்த மசோதாவையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. பன்னெண்டு வருஷமா இருக்கிறத பதினாலு வருஷம் அந்த மாரி தண்டனைகள இன்கிரீஸ் பண்ணியிருக்காங்க. கூட்டு பாலியல் வன்புணர்வு செய்தால் மரண தண்டனை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்ப அ இந்த மாரி செய்ற ஆண்களை எல்லாம் வந்து தூக்குல போடணும், அவங்களுக்கு சுட்டுக் கொல்லணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை பொதுமக்கள் கிட்ட எப்போதுமே இருக்கு. அ நம்ம வந்து அ ஆந்திரால கூட ஒரு ஒரு பெண்ண வந்து அப்படி செய்யும்போது என்கவுண்டர் பண்ணதையே வந்து மக்கள் வந்து மலர் தூவி கொண்டாடுனாங்க. அ இன்னும் அடுத்த கட்டமா போய் அ அவங்களுடைய ஆண்குறிய எடுத்துறணும், கட் பண்ணிறணும் அப்படின்லாம் நெறைய வார்த்தைகள பயன்படுத்தி பேசுறாங்க. இப்போ ஒரு வணங்கான் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்திருக்கு. அந்த திரைப்படத்திலேயும் வந்து அ ஒரு பெண்ண இந்த மாரி செய்றவருக்கு வந்து அ அந்த தண்டனை தான். ஆண்குறிய அகற்றுறது தான் தண்டனை. வெட்டி வீசி எறிஞ்சிரணும் அப்படின்னு அந்த கருத்து இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
சார், ஒரு ஆண் ஃபார் எக்ஸாம்பிள் அந்த நிர்பயா கேஸில் கூட ஒரு ஆண் ஒரு பெண்ணை பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணும்போது தன் சன்னத்தை தான் பயன்படுத்தி துஷ்பிரயோகம் பண்ணுவாருன்றது கிடையாது. ஆண்குறியினால தான் ரேப் நடக்குதுன்றது கிடையாது. சம்டைம்ஸ் அவங்க வேறு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை யூஸ் பண்ணுறாங்க. அந்த பையன் ராடை யூஸ் பண்ணால், இன்னொரு பையன் வந்து தேங்காய் எண்ணெய் டப்பா யூஸ் பண்ணா, அது மாதிரி நிறைய விஷயங்கள் பயன்படுத்துகிறாங்கன்றதுனால சன்னம் அகற்று சிகிச்சை பண்ணாலும் கூட that man is still dangerous. ஏன்னா பிரச்சனை அவனோட உடல் பாகத்தில் இல்லை, அவன் மனசில் இருக்குது.
ம். இல்ல உணர்வுல இல்லையா அது?
அவன் மனசு தான் சரியாக வேலை செய்யலைன்றதுனால நீங்கள் மனசை எப்படி அகற்றுவீங்க?
ம்.
மனசு அகற்றும் ஆப்ரேஷன் ஒன்று இல்லை இல்லையா? அப்போ மனசு அகற்றணும், அவன் உயிரை போக்குனா தான் அகற்ற முடியுன்ற லெவலில் தான் இன்றைக்கி நம்ம டெக்னாலஜி இருக்குது. மூளையில் இருக்கிற நரம்பை கட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ப்ரொசீஜர் இருந்ததுன்னா that will be the best.
ம்.
ஆனால் அப்படி இல்லை, இப்போ தற்காலத்தில் அது இல்லை. ஏன்னா வெளிநாட்டிலலாம் அதில் இருக்குது. மெடிக்கல் கேஸ்ட்ரேஷன் ஒன்று பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அவனுக்கு ஆசையே வராது, அவனுக்கு எந்த எண்ணமும் வராது. அந்த கலவிக்கான அந்த இச்சைக்கு உண்டான அந்த நரம்பு மண்டலத்தையே அவங்க துண்டிச்சு விடுவாங்க.
ம்.
அப்படி பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் மற்ற நாடுகளில் இருக்குது. அந்த அளவுக்கு டெக்னாலஜி அவங்களுக்கு இருக்குது. நமக்கு அந்த டெக்னாலஜி இல்லை. பட் ஆக்சுவலி அதுதான் கரெக்டான விஷயமா இருக்குமே தவிர, வெறும் அம்பை நீங்கள் போய் நொந்து என்ன பண்ண, எய்தவன்றது மனசு தானே, மனசை தானே நீங்கள் சரி பண்ணணும். இது ஒரு பக்கம் பிரச்சனை நடந்த பிறகு தண்டனை கொடுக்கறது. ஆனால் பிரச்சனையே நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுன்றது ஒன்று இருக்குல்ல. இப்போ இந்த மாதிரி பாலியல் துஷ்பிரயோகம் செய்கிற, பாலியல் சீண்டல் செய்கிற, பாலியலாக ஒரு பெண்ணை அச்சுறுத்துறதுனால நான் பெரிய ஆம்பளை தெரியுமான்னு நினைக்கிற ஆணுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது. அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா, இயல்பான சூழ்நிலையில் அவன் தன்னை பற்றி அவன் பெரிய ஆளுன்னு அவன் நினைக்கல.
ம்.
அவன் சுயமரியாதை இல்லை, அவனுக்கு சுய அபிமானம் இல்லை. நான் பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு அவன் ஆக்சுவலி நினைக்கல.
ம். ம்.
இன்னொருத்தர் அசிங்கப்படுத்தினாதான் தான் பெரிய ஆளுன்னு அவன் நினைக்கிறான். அப்போ அவனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது. அந்த ஆணுக்கு நம்ம சிகிச்சை கொடுக்கணும். அந்த மொத்த ஆணினத்துக்கும் நம்ம கவனம் செலுத்தணும். ஏன்னா ரொம்ப காலமாக நம்ம ஆண்களுக்கு கவனமே செலுத்தலை.
ஆண் குழந்தைங்களை கேட்பார் இல்லை, அவங்க வயசுக்கு வந்தால் அது என்னன்னு அவங்களுக்கு தெரியாது, பாலியல் கல்வி அவங்களுக்கு கிடையாது, ஒரு பெண்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி தர மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம். ஆனால் அவன் தப்பு பண்ணும்போது மட்டும் வாடா உன்னை வெட்டுறேன் அப்படின்னு சொன்னால் that doesn't make sense. அப்போ நெக்லெக்ட் பண்ணது யாரு? கல்ச்சர் தானே அவனை நெக்லெக்ட் பண்ணியிருக்கு.
ஒரு மனிதனுக்கு எப்படி நடந்துக்கணும்ன்றது தெரியாதா?
நம்ம சொல்லித்தராம தெரியாது சார். இது இன்ஸ்டிங்க்ட் வந்து ஒரு இச்சை என்பது, பாலியல் இச்சை என்பது இன்ஸ்டிங்க்ட். அது எப்படி பதப்படுத்தணுன்றது கலாச்சாரம் தான் சொல்லித்தரணும். அந்த பதம் இல்லைன்னா அவங்க பதம் இல்லாத நபர்களாக தான் இருப்பாங்க. அப்போ பதப்படுத்துவதுன்றது பிரச்சனை வந்த பிறகு செய்யக்கூடாது. முன்னாடியே நம்ம பேரண்டிங்லேயோ இல்லை நம்ம வந்து ஸ்கூலிங்லேயோ இல்லை சோஷியலாக நம்ம பேசும்போதோ நம்ம பார்க்குற காட் நம்ம நிறைய விஷயம் கன்சியூம் பண்ணுறோம்ல. அப்போ இளைஞர்கள் கன்சியூம் பண்ணுற டெலிவிஷனாக இருக்கட்டும், டெலிசீரியல்ஸாக இருக்கட்டும், அவங்க பார்க்குற சினிமாவாக இருக்கட்டும், அவங்க கன்சியூம் பண்ணுற போனாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நம்ம ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும். அவங்க மூளையில் போய் பதிகிறது எதுவாக இருந்தாலும் ஒரு ஃபில்டர் தாண்டி தான் வரணும். இந்த கலாச்சாரத்துக்கு பாதுகாப்பானது மட்டும்தான் அவங்க மூளைக்குள்ள போகணுன்ற அந்த ஒரு கண்டிஷனிங் நம்ம பண்ணணும்ல. எல்லா இடத்துலையும் நம்ம எல்லா கதவும் திறந்து வச்சிட்டோம். எதை வேணால் நீ கன்சியூம் பண்ணு, என்ன வேணா பண்ணு, ஒன்று கேட்பார் இல்லை, உன்னை யாரும் சூப்பர்வைஸ் பண்ணுறது இல்லைன்ற மாதிரி ஆண்களை விட்டுட்டோம். தப்பு பண்ணும்போது மட்டும் கப்புன்னு போட்டு வாடா உன்னை கொல்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
இன்னொரு பார்வை இருக்கு. எல்லாத்தையும் அனுமதிக்கணும். அவன் எல்லாத்தையும் வந்து இதுதானே அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுட்டாலே வந்து இருக்காது.
இல்லை சார், இப்போ பொதுமக்களுக்கு தெரியாத விஷயம் என்னன்னா, ஒரு ஆணோட நரம்பு அமைப்பு எப்படி இருக்குன்னா, அந்த செக்ஷுவல் லேர்னிங் கம்ஸ் ஃப்ரம் இம்ப்ரிண்டிங்னு சொல்லுவோம்.
அ.
இம்ப்ரிண்டிங்கிறது பதிகிறது, அது ஒரு விதமான கற் கற்கும் முறை. அப்போ எல்லா ஜீவராசியும் சில விஷயங்களை இம்ப்ரிண்டிங் மூலயமா கற்றுக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இது என்னோட பெற்றோர், இது என்னோட அம்மா, இது என்னோட அப்பா, அவங்கள எங்கே பார்த்தாலும் நான் ஐடென்டிஃபை பண்ணுவேன் அப்படின்றது இம்ப்ரிண்டிங்கில் கற்றுக்கிறது. அது மாதிரி செக்ஷுவல் லேர்னிங் இருக்குல்ல, கலவியல்னா இதுதான், இவங்களோட தான் உறவு கொள்ளணுன்றதும் ஒரு விதமான இம்ப்ரிண்டிங்கில் கற்றுக்கிற ஒரு லேர்னிங் தான். அப்போ நான் முதல் முதல்ல எதில் கலவியல் இச்சை கொள்கிறானோ அது மூளையில் ஒரு பதிவாக, நிரந்தர பதிவாகவே ஆயிடுது. முதல் முதல்ல அவர் வந்து ஒரு ஏதோ ஒரு சேனலில் ஏதோ ஒரு பான் பார்த்து அது மூலியமாக தான் அவருக்கு விரைப்பு ஏற்பட்டது, அது மூலியமாக தான் அவருக்கு கிளர்ச்சி ஏற்பட்டது, அதுதான் அவருக்கு பதிஞ்சிருக்குன்னா ஒரு பத்து பதினஞ்சு தடவை அதை பார்த்து அது பண்ணிட்டாருன்னா மூளையில் அது தனியான ஒரு அமைப்பு, அதை பார்க்காம அவரால் பண்ண முடியாது. Neurons that wire to fire together, they wire together. அது பார்த்தேன் எனக்கு சந்தோஷம் வந்தது, அதை பார்த்தா தொடர்ந்து சந்தோஷம் வரும். இதுக்கு மேலே ஏதாவது இருந்தால் அதை வேணால் பார்ப்பேனே தவிர பார்க்காம செய்ய எனக்கு தெரியாதுன்றது ஆண்களுக்கு இருக்க பிரச்சனை. அப்போ இப்போ இருக்கிற இந்த கலவியல் துஷ்பிரயோகம் செய்கிற ஆண்கள் ஏதோ ஒரு சமயத்தில் ஒரு பெண்கிட்ட தப்பாக நடந்து அதனால் ஆஹா எனக்கு ரொம்ப குஷியாக இருந்தது, நான் பெரிய ஆம்பளை, நான் ஜித்தன், நான் உணர்றேன் அப்படின்னு அவங்க மூளையில் ஒரு பதிவு இருந்தால் திரும்ப திரும்ப அதை பண்ணி அவங்க அந்த பதிவை அபிவிருத்தி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தெரப்பி கொடுத்து இந்த முதல் பதிவே நீக்கி அவங்க ரீட்ரெயின் பண்ணாதான் அந்த மூளை சரியாகும்.
அது ரொம்ப பண்ண முடியும்.
அப்படி பண்ண முடியும்.
அது ரொம்ப சிகிச்சைக்கு ரொம்ப நேரமாகும், செலவாகும். ரொம்ப ட்ரெயின்டு பர்சனால தான் அது செய்ய முடியும். எத்தனை பேருக்கு அது செய்ய முடியும்? நம்ம எல்லாரையும் கோட்டை விட்டுருவோம், பிரச்சனை வந்துடும். அதுக்கப்புறம் உட்காந்து எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி காய போடலாம்னா அதை எப்படி பண்ண முடியும்? முதல்ல அதை அழுக்காகாமல் நம்ம தடுத்து வந்துருக்கணும்ல.
இல்ல இப்ப அரசு சார்பா விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துறான் அப்படின்னு அரசு சொல்றாங்க.
இல்லை, அரசு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தினதா நான் பார்த்ததே இல்லை சார். அவங்க சொல்கிறாங்க, என்ன நடத்துனாங்க? நீங்கள் தான் பார்த்தீங்களா? என்ன நடத்துனாங்க? என்ன பேசுனாங்க ஆண்கள் கிட்ட? சேனல்லையோ ரேடியோலையோ டிவிலையோ அவங்க வச்சிருக்கிற ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல எதாவது பண்ணாங்களோ? எதுவுமே பண்ணலையே. இங்கே வந்து பேப்பர்லலாம் கரெக்டாக இருக்குது சார். ஆக்சுவல் ரியல் லைஃப்பில் எதுவும் கரெக்டாக இல்லை. ஆ ஸோ மெனி அடோலசன்ட் பாய்ஸ் அவ்வளோ பொருளுக்கு அடிக்டாக இருக்காங்க. ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி அடிக்ட் ஆன பொருள்லாம் இல்லை, இப்போ புது புது ஐட்டம்லாம் அவங்க அடிக்ட் ஆகிறாங்க. ஸ்கூல் சில்ட்ரன், காலேஜ் சில்ட்ரன் எல்லாம் அடிக்ட் ஆனாங்க. எப்படி அடிக்ட் ஆனாங்க? அத்தனை பேரண்ட்ஸ் கஷ்டப்படுறாங்க. போதைப் பொருள்ன்றது அவ்வளோ புழக்கத்தில் இருக்குது. தமிழ் எல்லாம் இந்தியா ஃபுல்லாக இருக்குது, தமிழ்நாட்டிலும் இருக்குது. அப்போ நம்ம ஆண் குழந்தைகளை இழந்துக்கிட்டே இருக்கோம், நிறைய விஷயங்களுக்கு இழந்துட்டு இருக்கோம். இப்போ பெண் குழந்தைங்களும் போதைப் பொருள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கவர்மெண்ட் என்ன பண்ணுது? அப்போ பல இடங்கள்ல நம்ம கோட்டை விட்டுறோம். ஆனால் நம்ம வந்து அழகான பேர்களை சொல்லிப்போம், பெரியார் பின்னாடி ஒளிஞ்சுப்போம், யாராவது ஒரு ஒரு ஐக்கனை பிடிச்சி அவர் பின்னாடி போய் பதுங்கிடுவோம்னா this is not correct. இது கரெக்ட் கவர்னன்ஸ் இல்லை. நீங்கள் பிரச்சனை நடந்துட்ட பிறகு தீர்வு சொல்கிறீங்க, பிரச்சனை வரதுக்கு முன்னாடி தீர்வு சொல்லுங்கன்னா நம்ம கேட்குறோம்.
இல்ல இப்ப தண்டனைகள் அதிகரிக்கப்படுவதன் மூலமா வந்து குற்றங்கள் குறையும், குற்றங்கள் குறைய வாய்ப்பு இருக்கு.
பிரச்சனைகள் தீராது, தீராது, தீராது சார். நம்ம தான் இத்தனை இருபது வருஷமும் நம்ம பார்க்குறோமே, வருஷம் நாலு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி பெரிய இஷ்யூ வருது. தண்டனையை உயர்த்துறாங்க, நின்றுச்சா அப்புறம் அடுத்தது உயர்த்துறாங்க, அடுத்தது உய உயர்த்திக்கிட்டே போகிறாங்க, தீரலையே. எல்லா வயசு பெண்களுக்கும் பிரச்சனை இருக்கே. இது பெண்கள் பிரச்சனை வெளியில தெரியுது, ஆண்கள் பிரச்சனை இன்னும் தெரியாது.
ஆண்களுக்கும் பாலியல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கா?
துன்பங்கள் இருக்கு, அவங்களையும் அபியூஸ், மே மேல் ரேப்புன்னு ஒன்று இருக்கு, அதெல்லாம் அவங்க ரிப்போர்ட்டும் பண்றதில்ல.
துன்பங்கள் இருக்கு.
ஸோ இந்த பிரச்சனைகள் யாருக்குமே வெளியில தெரியாம, ஆனால் எங்க எங்க ஃபீல்டு அதுன்றதுனால எங்களுக்கு தெரியுது. இப்போ நீங்கள் சொல்றீங்களே எந்த மாதிரி பான் வேணால் பார்க்கணும், என்ன இப்போ அதெல்லாம் ஓப்பன் ஆக்சஸாக இருந்தால் தான் நல்லதுன்னு. அந்த பான் பார்த்து நான் தொலைஞ்சு போயிட்டேன், அந்த டார்க் பானில் போய் நான் சிக்கிக்கிட்டேன், என்னால் இயல்பாக இருக்கும், என்னையே எனக்கு பிடிக்கல, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, எனக்கு வாழவே பிடிக்கலன்னு ட்ரீட்மெண்ட்டுக்கு வர இளைஞர்கள் இருக்கிறாங்க.
இல்ல இப்ப நான் பான் பத்தி அப்படி சொல்லல. இப்போ ஒரு காதல் காட்சி டிவில வருதுன்னு வச்சுக்கங்களேன், உடனே சேனல் மாத்துறது, அதை நீ பார்க்க கூடாதுன்னு சொல்றது.
இல்லை இல்லை அது ஓகே, அது ஓகே. காதல்பது நம்ம கற்றுக்க தான் வேணும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி ஆரோக்கியமான காதல்னா என்ன, ஆரோக்கியமான கலவினா என்ன, இயல்பான கலவினா என்னன்ற அந்த இம்ப்ரிண்ட்டை நம்ம தான் கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. ஆனால் இயல்பற்ற கலவி முறைகளை அவங்க எங்கேயாவது போய் பார்த்து இம்ப்ரிண்ட் ஆயிட்டாங்கன்னா அதை உடனே ரெக்கக்னைஸ் பண்ணி அதை பிரெயினை கொஞ்சம் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணணுன்றது அதுவும் நம்ம கடமையாக இருக்குது.
இப்போ ஏதோ ஒரு முத்த காட்சி வரும்னு வச்சுக்கங்களேன், உடனே சேனல மாத்துறது, அத நீ பார்க்கக்கூடாதுன்னு சொல்றது.
இல்லை அதை மாற்றக்கூடாது, இதை பாரு இப்படி தான் கிஸ் கொடுக்கணும்னு கற்றுக்கோ அப்படின்னு நம்ம சொல்லணும்.
அ. அ அதுதான் நான் சொல்ல வந்தேன். அ.
எதிர்காலத்தில் உன் கணவனுக்கோ மனைவிக்கோ இப்படிலாம் கிஸ் கொடுக்கணும், ஆ அது பார்த்துக்கோ கற்றுக்கோ அப்படின்னு நம்ம சொல்லணும்.
உனக்கான வயசுன்னு ஒண்ணு வரும். அப்ப நீ செய்யலாம். அ.
அதை வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு ரொம்ப சா சாதாரணமான இதை இப்படி தான் துணி துவைக்கணும்னு கற்றுக்கோ, இது மாதிரி தான் சமைக்கணும்னு கற்றுக்கோ, இது மாதிரி தான் கலவி செய்யணும்னு கற்றுக்கோன்றது ஒரு வாழ்க்கை கல்வி தானே. அது ரொம்ப முக்கியமான கல்வி.
அந்த வகையில தான் அவங்ககிட்ட இத நம்ம மறைச்சு வைக்க வேணாம் அப்படின்னு சொன்ன.
இது இதை மறைக்கக்கூடாது.
அ, அ, அ.
நார்மல் செக்ஷுவல் பிஹேவியரை மறைக்க வேண்டாம். பட் இந்த டீவியன்ட் பிஹேவியர் வந்து நம்மளை மீறி கற்றுக்குறாங்க. அதை கற்றுக்கும் போது உடனே உடனே துரிதமாக ஆக்ஷன் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
அது அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ஆக்சஸ் ரொம்ப ஈஸியா இருக்கு.
ரொம்ப இந்த ஃபோன் மூலயமா ஈஸியாக கிடைக்குது, ஃப்ரீயாக கிடைக்குது.
இப்ப அதுக்கு ஒரு சென்சார் வச்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதை தான் எல்லா நாடுகளும் யோசிக்குது. சில நாடுகள் வந்து சில்ட்ரனுக்கு ஃபோனே கொடுக்கக்கூடாது, பதினெட்டு வயசு கம்மியாக இருக்க குழந்தைக்கு ஃபோன் கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இயற்ற நாடுகள்லாம் இருக்குது. ஆனால் இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்மா சமைக்கணும், அம்மா எதாவது செய்யணும், அப்பா எதாவது செய்யணும், அப்பா அம்மாவே ஃபோன் கொடுப்பாங்க குழந்தைக்கு, இந்த ஃபோனை கொஞ்சம் வச்சுட்டு பாரு.
இந்த ஃபோன் அழு அ குழந்தை அழுகைய நிறுத்தணும்னா, ஃபோன காமிச்சா தான் நிறுத்துது.
அது மாதிரி அப்போ நீங்கள் கொடுக்குறீங்கன்னா நீங்கள் சூப்பர்வைஸ் பண்ணணும், நீங்கள் பக்கத்துலேயே உட்காந்து கவனிக்கணும். நீங்கள் ஜஸ்ட் பேரண்டல் கண்ட்ரோல் போட்டால் அதை பிரேக் பண்ண பசங்க கற்றுக்குறாங்க. அதனால் அது பேரண்டிங்கிறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கிறது காரணம் டெக்னாலஜி பேரண்ட்ஸுக்கு தெரியாது, குழந்தைங்க சீக்கிரம் கற்றுக்குறாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெரிய ஜென்ரேஷன் கேப் இருக்குன்றதுனால பிரச்சனைகள் அதிகரிக்குது. பட் இப்போ ஓவராலாக சார், இந்த எவ்வழி ஆடவர் அவ்வழி நல்லை வாழிய நிலைமை மாதிரி இந்த ஆண்களில் நம்ம கொஞ்சம் முதலீடு செய்து அவங்கள ஆரோக்கியமான மனிதர்களாக, மன ரீதியாக ஆரோக்கியமான மனிதர்களாக வச்சுக்கிட்டா தான் கலாச்சாரத்துக்கு நல்லது. அவங்கள தவறு செய்கிறது அளவுக்கு நம்ம நெக்லெக்ட் பண்ணி அவங்கள விட்டுட்டோம். அந்த நெக்லெக்டின் உச்சக்கட்டத்தில் பிரச்சனை வரும்போது நம்ம திரும்ப அப்படியே உயிர் கொண்டு எழுந்து போய் சண்டைக்கு போனால் என்ன பண்ணுறது? முன்னாடியே அதை சரி பண்ணணுன்றது தான் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம்.